ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து அவர் வந்து மிதுன ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே எல்லா விதமான யோகங்களும் வரக்கூடிய ஒரு guru peyarchi அப்படின்னே சொல்லலாம். குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வை கொடுக்க போகிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதற்கு உறுதுணையாக இருப்பார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களுக்கு இன்னுமே அதிகமான நன்மைகளை கொடுக்கத்தான் போகிறார்கள். இப்படிப்பட்ட கிரகநிலைகளில் குரு பகவானின் அனுகிரகம் இருந்தால் மற்ற கிரகங்களினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். அப்படி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய குரு பகவான் இதுவரையில் வேலையில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு வேலையிலிருந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறி வேறு வேலைக்கு போவதோ அல்லது புதிய வேலைக்கு தேடல் அப்படிங்கும் பொழுது அந்த வேலை நல்ல விதமாக கிடைப்பதோ ஒரு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ஸோ பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏறக்கூடிய ஒரு வகையை ஸோ வேலை விஷயம் நமக்கு திருப்திகரமாக இருக்கும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்களோட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், அப்புறம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டிலே ஆறது, காரிய தாமதம் ஆறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. ஸோ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இது எல்லாம் நல்லா வருது அப்படிங்கிறத நம்ம எந்த ஸ்தலத்திலிருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாயவரத்தில் இருக்கக்கூடிய வாதாரண்யேஸ்வரர் ஆலயம், மேதா தட்சிணாமூர்த்தி ஆலயம். இது வள்ளலார் கோவில் அப்படின்னும் சொல்லுவாங்க. ரிஷபராசியில இருக்கக்கூடிய கல்வியில ரொம்ப மந்தமா இருக்கக்கூடிய குழந்தைங்க, பேச்சு வராத குழந்தைங்க, ரொம்ப அடிக்கடி ஞாபக மறதி இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ஸ்தலம் மிகவும் ஒரு அருமையான குரு பரிகார ஸ்தலம் என்றே சொல்லலாம். ஸோ இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சிக்கு ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் அவசியம் வரவேண்டிய ஒரு ஸ்தலம். நாலாம் இடத்தில் வரக்கூடிய கேது பகவான் படிப்பில் வந்து சில தாமதத்தை கொடுக்கலாம். படிப்பில் வந்து சில பிரேக்கு, ஒரு வந்து ஒரு இடைப்பட்ட காலத்தில் இந்த படிப்பு வந்து அவர்களுக்கு தடைப்படலாம். அந்த படிப்பு தடைப்படாமல் இருக்க இங்கே மேதா தட்சிணாமூர்த்தியை வந்து வணங்கலாம். இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து நல்ல தனம், பொருள் மற்றும் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனங்கள் இது அனைத்தையும் கொடுப்பதற்கும் குரு பகவான் உறுதுணையாக அமையப் போகிறார். புதுசாக வேலை தேடுபவர்கள், பத்தாம் இடத்தில் ராகு இருக்கார் இல்லையா, ஸோ உங்களுடைய தொழில் ஸ்தானம் நல்லா அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த குரு ஸ்தலம் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலமாக அமைகிறது.